Church Bell Vasel Mission 408 TNPSC UPSC Bank Exam part 63 Study Program Guidance to the Youth. Now we are going to discuss about regular verbs and irregular verbs. Explain regular verbs. Regular verbs are verbs that follow a predictable pattern when changing between tenses. In English, the past tense and past participle of a regular verb is usually formed by adding the suffix of ed or d to the end of the verb. For example, verb walk becomes walked. Here are some examples of regular verbs. Cry, cried, dance, danced, jump, jumped, laugh, laughed, love, loved, played, stopped. வழக்கமான வினைச்சொற்கள் என்பது காலங்களுக்கு இடையே மாறும்போது கணிக்கக்கூடிய முறையை பின்பற்றும் வினைச்சொற்கள் ஆகும். ஆங்கிலத்தில் ஒரு வழக்கமான வினைச்சொல்லின் கடந்த கால மற்றும் கடந்த கால பங்கேற்பு, அதாவது past tense or past participle, இதில் பொதுவாக வினைச்சொல்லின் முடிவில் ed அல்லது d இந்த இரண்டு வார்த்தைகள் சேர்க்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக walk என்பது walked என்று மாறுகிறது. வழக்கமான வினைச்சொல்களில் சில எடுத்துக்காட்டுகளை இங்கு தருகிறோம். Cry, cried, dance, danced, jump, jumped, laugh, laughed, love, loved, play, played and stop, stopped. வழக்கமான வினைச்சொற்களின் காலத்தை இவ்வாறு நாம் செய்து அந்த விதிகளை மேலே ஆங்கிலத்திலும் Tamil இலும் தந்துவிட்டோம். இதற்கு உள்ள அத்தனை பகுதிகளையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் சைடிலும் கொடுத்து விடுகிறோம். இந்த வீடியோ பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆங்கிலத்தில் ஒழுங்காக எழுதி பயன்பெறுவதற்காகவே இந்த முன்னேற்பாடாக நாங்கள் Grammar இலக்கணத்தை வகுத்து கரெக்டாக தந்து கொண்டிருக்கிறோம். இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டீர்களானால் நீங்கள் நன்றாக எந்த ஒரு ஆங்கிலத்திலும் எழுதுவதற்கும் அதை பேசுவதற்குமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிமுறைகளை காட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்போது Irregular verbs, மேலே கொடுக்கப்பட்டது Regular verbs, கீழே கொடுக்கிறேன் இப்போது தரப்போவது Irregular verbs, ஒழுங்கற்ற வினைச்சொல்கள் என்று Tamil இல் சொல்கிறோம். Tamil இல் இந்த விதத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆனால் ஆங்கிலத்தில் மட்டும் இது மாறி வருகிறது. டி சேர்க்கணும் பாஸ்ட் டென்ஸ், இடி சேர்க்க வேண்டும் பாஸ்ட் டென்ஸில் என்று சொல்கிறோம். ஆனால் அது மற்ற மொழிகளிலிருந்து அதை எடுத்துக்கொண்ட சில வார்த்தைகளுக்காக இவ்வாறு மாறி வந்துவிட்டது என்று சொல்கிறார்கள். இப்போது பார்ப்போம் Irregular verbs. Irregular verbs அதில் சிலவற்றை நாங்கள் தருகிறோம் கீழே. Tamil இல் ஊது, ப்ளோ, ப்ளூ, ப்ளோன். அதாவது ப்ரெசன்ட் டென்ஸில் ப்ளோ, பாஸ்ட் டென்ஸில் ப்ளூ, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ப்ளோன். இதே போல தான் அறிக, நோ, நியூ, நோன். வளரு, க்ரோ, க்ரூ, க்ரோன். எரி, த்ரோ, த்ரூ, த்ரோன். வரை, டிரா, ட்ரூ, ட்ரான். எழு, அரைஸ், அரோஸ், அரைசன். எழு, ரைஸ், ரோஸ், ரிசன். கொடு, கிவ், கேவ், கிவன். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி மாறி வரும் பாஸ்ட் டென்ஸ், பார்ட்டிசிபிள், இதைத்தான் நாம் Irregular verbs என்று சொல்கிறோம். மேலே கொடுக்கப்பட்டதில் இடி அல்லது டி சேர்த்தால் அது Regular verbs என்றும், மாறி வந்து விடுறது இல்லை அரைஸ், அரோஸ் என்று சொல்கிறோம், ரைஸ், ரோஸ் என்கிறோம், கிவ், கேவ்ங்கிறோம். இதை Irregular verbs என்று சொல்கிறோம். எக்ஸாம்பிளுக்கு நாங்கள் கொடுக்கிற இந்த சென்டென்ஸை நன்றாக கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். அனைத்தையும் டிஸ்கிரிப்ஷன் சைடிலும் தந்து விடுகிறோம். நீங்கள் இதை பிரிண்ட் அவுட் பண்ணி கொடுங்கள். Have you ever sung in front of a huge audience? அதாவது இதில் நாம் இந்த பாடலை நீ பாடியிருக்கிறீர்களா அப்படி என்று கேட்பதற்கு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் சிங் என்பதை சங் என்று சொல்லியிருக்கோம். Sing, sang, sung. So have you ever sung alone in front of a huge alone audience?
ஆடியன்ஸுக்கு முன்னால், உங்களுக்கு முன்னால் இருக்கிற நேயர்கள், அவர்களுக்கு முன்னால் நீங்கள் எந்த பாடலையாவது பாடியிருக்கிறீர்களா என்பதை பொருளை தந்திருக்கிறோம். The little girl broke the glass by mistake. இங்கே அந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் பிரேக்குன்னு இருக்கிறத பாஸ்ட் டென்ஸில் மாற்றும் போது the little girl broke the glass by mistake. மூன்றாவது எடுத்துக்காட்டு, has the movie begun yet? அதாவது இந்த படம் தொடங்கப்பட்டு இருக்கின்றதா என்று கேட்கிறதுக்கு has the movie begun yet? Past பார்ட்டிசிபிளாக வரும் பிகின் என்ற வார்த்தை பிகன் என்று ஆயிருக்கிறது. அதனுடைய பேட்டர்னை பார்த்தீர்களானால் begin present tense, began past tense, begun இது past participle. So has the movie begun yet? அடுத்தாப்புல பார்த்தீர்களானால் நான்காவது எடுத்துக்காட்டு, the teacher mistook Mani for Maran. இங்கே பார்த்தீர்களானால் அந்த ஆசிரியர் மாறனை, மணிக்கு பதிலாக மாறனை அவர் தவறாக கண்டுகொண்டார் என்று வருகிறது. The teacher mistook Mani for Maran. அதை பாஸ்ட் டென்ஸில் பார்த்தோமானால் மிஸ்டேக் என்பது present tense, past tense mistook, past participle mistaken. ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். Let us find out if you got the answer right. Peter brought home a puppy. இங்கே broughtங்கிறது bringல் இருந்து வந்தது. Bring என்பது present tense, brought brought இரண்டு வரும்போது brought ஒன்று past tense, brought இன்னொன்று past participle வரும். இந்த இடத்தில் Peter brought home a puppy, இந்த இடத்தில் வெறுமன past tense சொல்லியிருக்கிறோம். Bring என்ற வெர்பை past tense சொல்லியிருக்கிறோம். Emma saw the car hit the little boy. இங்கே எம்மாங்கிறது ஒரு பெண்ணின் பெயர். சி அதை பாஸ்ட் டென்ஸில் சொல்லும்போது சா, இது இரகுலர் வெர்பில் வந்திருக்கிறது. அவள் காரை பையன் மேல் மோதியது, ஒரு கார் மோதியதை அவள் பார்த்தாள் என்று சொல்கிறோம். My cellphone was stolen yesterday. இங்கே வாஸ் வந்திருப்பதால் பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக ஸ்டீல் என்கிற வெர்பில் இருந்து ஸ்டோலன், அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிளை யூஸ் பண்ணியிருக்கிறோம். My cellphone was stolen yesterday. என்னுடைய செல்போன் நேற்று களவாடப்பட்டது. நன்றாக கவனிங்கள். களவாடினார்கள், களவ செய்யுங்கிறதெல்லாம் அந்த இது வந்து பாசிவ் வாய்ஸில் நாம் சொல்லியிருக்கிறோம்.
My cellphone was stolen yesterday. அடுத்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, have you thought of what to do today? Have you thought, இது தாட்ங்கிற வார்த்தை திங்க் என்ற வெர்பிலிருந்து present tense think, past tense thought, past participle also thought. இதே மாதிரி தான் Irregular verbs பார்த்தீர்களானால் கீழே கொடுக்கப்பட்டதில் கட் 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 இதெல்லாம் கட் ப்ரெசன்ட் டென்ஸாகவும் பாஸ்ட் டென்ஸாகவும் பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக வருகிறது. புட் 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 இதுவும் அதே மாதிரி தான். சட் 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 இந்த நான்கு சொல்லுகிற அத்தனையும் ப்ரெசன்ட் டென்ஸிலும் அதே வார்த்தை, பாஸ்ட் டென்ஸிலும் அதே வார்த்தை, பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் அதே வார்த்தை. Okay, use correct verbs in correct sentences. இப்போது நீங்கள் கொடுக்க வேண்டிய பகுதியில் நாங்கள் இதை கீழே கொடுத்திருக்கிறோம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்துக்கொள்ளுங்கள். Peter brought a puppy into the house. இதில் பிரிங் என்ற பிரசன்ட் டென்ஸில் வந்த வார்த்தையை பாஸ்ட் டென்ஸில் கொடுத்திருக்கிறோம். He will bring a puppy into the house. He will bring இங்கே ஃபியூச்சர் டென்ஸில் வந்திருக்கிறது. இந்த ஃபியூச்சர் டென்ஸில் பிரிங் என்பது ஃபியூச்சர் டென்ஸ் என்றால் எதிர்காலம். இந்த எதிர்காலத்தில் நாம் எப்படி போட்டிருக்கணும் பாருங்கள். He will bring a puppy into the house. அவன் ஒரு நாய்க்குட்டியை தனது வீட்டுக்கு கொண்டு வருவான். அடுத்தது பாருங்கள், he brings a puppy into the house. அவன் கொண்டு வருகிறான். அவன் கொண்டு வருகிறான். சிம்பிள் பிரசன்ட் டென்ஸில் பிரிங்கை தந்திருக்கிறான். He brought a puppy into the house. அவன் கொண்டு வந்தான். He brought, bring என்ற அந்த வெர்பை பாஸ்ட் டென்ஸில் சொல்லும்போது அப்படி சொல்கிறோம். அதே போல நீங்கள் மீனா she he she இட்டில் நாம் அந்த வெர்பில் எஸ் சேர்க்க வேண்டும் என்று ஏற்கனவே முந்தைய பகுதியில் சொன்னோம். அதே போல Meena brings a puppy into the house. இங்கே பிரசன்ட் டென்ஸில் பிரிங் சொல்லியிருக்கிறோம், ஆனால் எஸ் சேர்த்திருக்கிறோம். She has brought a puppy into the house. அதாவது இந்த இடத்தில் பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் உபயோகிச்சிருக்கோம். அவள் ஒரு நாய்க்குட்டியை கொண்டு வந்திருக்கிறாள். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அவள் ஒரு நாய்க்குட்டியை வீட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறாள் என்று சொல்வதை ஆங்கிலத்தில் சொல்லும்போது she has brought a puppy into her house. Okay, அடுத்ததை பார்ப்போம். They had brought a puppy into the house. இந்த இடத்தில் பாஸ்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸில் சொல்லியிருக்கிறோம். பிரிங் என்ற வார்த்தையை பாஸ்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸில் சொல்லும்போது பிரிங் என்பது brought ஆகிறது, பார்த்துக்கொள்ளுங்கள். They had brought a puppy into the house. You had brought a puppy into the house. I had brought a puppy into the house. We have brought a puppy into the house. இந்த இடங்களில் நன்றாக சரியாக கவனித்து வந்து பார்த்தீர்களானால் பிரிங் என்றால் கொண்டு வா. இந்த வார்த்தைகளை நாம் பாஸ்ட் டென்ஸிலும் சொல்லி வேலை கொடுத்திருக்கின்றோம், ப்ரெசன்ட் பெர்ஃபெக்ட்லையும் சொல்லியிருக்கிறோம், பாஸ்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸிலும் சொல்லியிருக்கிறோம். கவனமுடன் அந்த வார்த்தைகளை உபயோகித்துக் கொள்ளுங்கள். இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி விவரமாக சில காரியங்களை இன்னும் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோவாக தந்து கொள்வோம். நீங்கள் பரீட்சை எழுதுவதற்கு முன் நீங்கள் எந்த டிரான்ஸ்லேஷனையும் எந்த ஒரு எஸ்ஸேயும் எழுதுவதற்கு இந்த பகுதிகள் உங்களுக்கு நிச்சயம் உதவிகரமாக இருக்கும். நன்றி.